நீ ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறன்னா எடுக்கணும்ல, உன்னாலதான் என் லைஃப் போச்சுது. இத்தனை கோடி தரேன், வீடு தரேன், பங்களா தரேன், விட்டுரு அப்படின்ற செட்டில்மெண்ட்டுக்கு வராங்கன்னா அது பண்ண மாட்டேன்ட்டு. நீ இப்பவும் சொல்ற செட்டில்மெண்ட்டுக்கு நான் வரவே மாட்டேன்.
இன்றைக்கி வந்து சமையலில் அடிச்சுக்க முடியாது, அவனுக்கு அவன் தான் லீடு, இன்றைக்கும் லீடு. ஒருவேளை சமையலுக்காக இந்த தொழில் போட்டியாளர்கள் ஒருவேளை இறங்கி பண்ணாங்களா ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த பெண்ணுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க? நான் சொல்கிறது என்ன சொல்கிறேன்னா, இந்த இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், அதுவும் இந்த பெண்கள் விஷயத்தை சபலப்படக்கூடிய ஆண்களுக்கும் நான் சொல்கிறேன், அதாவது மனைவியோடு வாழ்ந்துட்டு இருக்கிற கணவன்களுக்கும் சேர்த்தே நான் சொல்கிறேன், எச்சரிக்கையாக இருங்க.
Newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேக்குவார் அவர்கள். வணக்கம் சார்.
சார். வணக்கம்.
பித்தளை மாற்றி அத்தை மாற்றி இத்தை மாற்றின்னுவாங்க. ஜாய்கிரிசில்டா பேசுனதை விட டபுள் மடங்கு மாற்றி மாற்றி பேசின்னு இருக்காங்க. ஊடக வழியாக ஒரு பதில், கடிதம் மூலமாக ஒரு பதில். நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சார் அது, என்ன தான் பண்ண போகுது அது?
அதான் இன்றைக்கி வந்து அதாவது இங்கே ஒரு சில விஷயம் இருக்குது சார், நாட்டில் விவாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய தான் இருக்குது. பட் இதெல்லாம் வந்து நம்ம கடந்து போயிடலாம்னு நினச்சாலும் கூட பேசி ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. காரணம் கேட்டினா வந்து கண்ணுக்கு முன்னாடி எந்த ஒரு அநீதி நடந்தாலும் அதை வந்து கண்டுக்காமல் போகிறது கூட ஒரு குற்ற உணர்வாக தான் இருக்குது சில நேரங்களில். இதை ஏன் கண்டுக்காமல் போகிறேன்? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வாழ்க்கை வந்து கொஞ்ச காலம் தான் நம்ம வாழப்போகிறோம். எல்லாருமே நான் சொல்கிறேன், எல்லாருக்குமே இந்த இந்த மனித வாழ்க்கையே என்னங்கன்னா ரொம்ப நீண்ட வருஷம் நம்ம வந்து அறுபது எழுபது ஆண்டு காலம் வாழ்ந்தால் கூட ரொம்ப வந்து வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் நம்ம வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு காலகட்டம், அதுக்கப்புறம் வந்து புரிஞ்சுக்கிறது தான் இந்த படிப்பு கல்வி மூலமாக புரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் சமூகத்தை புரிஞ்சுக்கிறது, இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நம்ம கடந்து போயிடுறோம். அதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கை அது இதுன்னு குழந்தை குட்டி இதுக்கு இதுக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் போயிடுது. அதுக்கப்புறம் வாழறதே இருந்தால் கடைசியாக ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வாழறது கட்டினா நோய் நொடியில் சிக்கிக்கிறோம். இதுதான் வாழ்க்கை, இவ்வளோ தான் இருக்குது எல்லாருடைய வாழ்க்கையும் இதுதான். இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு நல்ல ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை அமைஞ்சு கூட அந்த வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிம்மதி இல்லாமல் சுற்றி திரியிறாங்க. அதை தான் நான் இந்த ஜாய்கிரிசில்டா விஷயத்துலையும் சரி, MadhampattyRangaraj சரி, மாதம்பட்டி ரங்கராஜுக்கு வந்து ஒரு புகழ் உச்சின்றது இந்த வயசில் வந்து எட்டி பிடிச்சி சாதாரண விஷயம் கிடையாது. அதே சமயத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து மனைவி ரெண்டு பிள்ளைகள் சொல்லிட்டு வாழ்க்கை வந்து ஒரு இனிமையாக வந்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கலாம். ஒரு புகழை அடையிறதுக்கு அடுப்பில் வெந்து தான் வந்து வாழ்க்கையை தொடங்கியிருப்பாருன்னு வச்சுங்களேன். நெருப்பு அனலில் வந்து நிற்காத ஒருத்தன் சமையல்காரன் ஆக முடியாது. அப்படி நெருப்பு அனலிருந்து வந்து ஒரு மீண்டு வந்து ஒரு பெரிய ஒரு புகழ் உச்சி கிட்டத்தட்ட வந்து பிரதமர் வரைக்கும் சமைக்கிற அளவுக்கு ஒரு இளம் வயசில் இவ்வளோ பெரிய ஒரு பிரமிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து இன்றைக்கி வந்து பொதுமக்களால் வந்து ஒரு கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தானே உருவாயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்?
பெருமையாக ஒரு பிரமிப்பாக பார்க்கக்கூடிய வந்து ஒரு மனிதர் இன்றைக்கி எப்படி பார்க்கப்படுறாருன்றது தான் இருக்குது.
பணம் இருந்தும் பிரச்சனையோட வாழ்க்கையை
பணம், அதான் சொல்கிறேன், பணம் புகழ் எல்லாம், பணம் புகழ் பேர் எல்லாம் இருந்து கூட இன்றைக்கி எப்படி போயிருக்கு? காரணம் சின்ன அற்பத்தனமான ஒரு சபலம் தானே. அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நான் இந்த ஜாய்கிரிசில்டா அந்த விஷயத்தை நான் வந்து டே பை டே வந்து இன்ச் பை இன்ச்சாக நான் அப்படியே நோட் பண்ணிகிட்டே வரும்போது ஒன்று நல்லா தெரியுது சார். என்னன்னு தெரியுதுன்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட ஒரு சிறிய கருத்து வேற்றுமையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மனிதர்கள் வந்து சில காலம் பேசாமல், அல்ல ஒரு வார கணக்கில் அல்லது மாத கணக்கில் கூட சின்ன சின்ன கருத்து வேற்றுமை கூட பேசாமல் இருக்கலாம். அல்லது உடல் ரீதியான செக்ஸ் ரீதியான தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்லாம் வந்து வளர்ந்து ஆளாகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடைவெளி வரும் கணவனுக்கும் மனைவிக்கும். அந்த மாதிரி ஒரு இடைவெளி வந்திருக்கலாம். அல்லது ஏதாவது குடும்ப விவகாரத்தில் கூட சில கசப்புகள் ஏதாவது இருந்தாலும் கூட சில காலம் பேசாமல் இருக்கலாம். செக்ஸுவலாக பிரச்சனை இருக்காது, ஆனால் குடும்பத்தில் வந்து சில குழப்பங்கள் மூலமாக கூட ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காமல் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு கேப் விழும்போது அதில் மூன்றாவது மனிதர் வந்து உட்காந்துருவாங்க. அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கணும். எந்த அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையை கணவன் மனைவிக்குள்ள அந்த விரிசல்கள், உறவுகளில் ஏற்படக்கூடிய அந்த கசப்புகள், இது எதையுமே மூணாவது மனுஷர்கிட்ட மனிதர்கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. இதை தெரியாமல் நிறைய பேர் பண்ணுறாங்க. கணவன் மனைவிக்குள்ளே என்ன கருத்து வேற்றுமை வந்தாலும் அந்த நான்கு சவத்துக்குள்ளே அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கலாம். ஆனால் வந்து அந்த மனக்கசப்பை வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் வந்து பகிர்ந்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், பகிர்ந்துக்கிறீங்கன்னா அது எளிதாக வந்து அவங்க வந்து அந்த இடத்துல வந்து அவங்க ஒரு ஆறுதல்ன்ற பேரில் வந்து உட்காந்துருவாங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா இவன் வந்து சமையல் கலையில் மிகப்பெரிய ஒரு வல்லுநர், ஒரு நிபுணர். யாரை சொல்கிறேன்னா மாதம்பட்டி சொல்கிறேன்.
MadhampattyRangaraj
எவ்வளோ பெண்களை வந்து வாழ்க்கையில் கடந்து போயிருக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சினிமா துறையில் இருக்க பலருக்கும் சமையல் பண்ணி கொடுத்துருக்கிறாரு, இன்னும் பல பேருக்கு விஐபி அப்படிங்கும்போது எவ்வளோ பெண்கள் கடந்து போயிருப்பாங்க. அப்போது ஒரு உமனைசராக இருந்தாக்கா வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பல பெண்களோட வந்து இவர் தொடர்பு இருந்திருக்கலாமே, ஒன்று இருக்குது. இப்போ ஜாய்கிரிசில்டா சொல்கிற மாதிரி கேட்டால் அவர் என்கிட்ட மட்டும் இல்லை, அவருக்கு பல பெண்கள்கிட்ட தொடர்பு இருக்குது அப்படின்னு அவங்களே குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அப்போ நான் சொல்கிறேன்னு கேட்டால் சரி, அப்படி பல பெண்கள்கிட்ட குற்றச்சா அந்த பல பெண்கள்கிட்ட தொடர்பு இருந்தால் அவங்க எல்லாருக்கும் தாலி கட்டலையே, அவங்களெல்லாம் தாலி கட்டி தன்னுடைய மனைவின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாரா? இல்லவே இல்லைல்ல. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏகபத்தினி விரதனாக வாழக்கூடியதுன்னு ஒன்று இருக்குது. அதாவது மனைவின்னு ஒருத்தர் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா உடல் உறவுக்காக பல பெண்களை தேடி போகக்கூடிய ஆண்கள் இருக்கிறாங்க. அது நான் சரின்னு நான் சொல்லலை. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வீட்டில் வந்து வீட்டு சாப்பாடு வந்து நிரந்தரம், எங்கேயாவது வெளியில் ஹோட்டலில் போய் தங்கும் போது வந்து ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றாங்கல்ல, அந்த மாதிரி வந்து சில ஆண்கள் இருக்கிறாங்க. அதை நான் சரின்னு சொல்லலை, தப்பு தான். ஆனால் சில ஆண்கள் அப்படி இருக்கிறது உண்மைதான். ஒருவேளை அப்படி கூட இருக்கலாம். அதுக்காக நிரந்தரமாக வந்து எனக்கு வீட்டு சாப்பாடே எனக்கு வேண்டாம், வீட்டில் இருந்தாலும் கூட எனக்கு வந்து ஹோட்டல்லேருந்து சா வந்து சா சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்றதுன்னு சில பேர் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து நபர் இல்லை. வீட்டு சாப்பாடு சாப்பிட்ற நபர் வெளியில் போய் தங்கும் போது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்படி இப்படி சில நபர்லாம் அதில் ஒருத்தர் இவர் இப்படி இருந்தாரான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அவர் என்கிட்ட மட்டும் இல்லை, இன்னும் பல பெண்களோட தொடர்பு இருக்குன்னு சொல்லும் போது அந்த நபர்கிட்ட வந்து இவங்க வந்து இவங்க வந்து கணவனாக ஏற்றுக்கிட்டாரும்போது அங்கேயே நெருடல் ஆகுது. யார் ஜாய்கிருஷ்ணோட ஸ்டேட்மெண்ட்டு என்கிட்ட மட்டும் இல்லை, வந்து பல பெண்கள்கிட்ட ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லும் போது அவரை நான் ரெண்டாவது கணவராக நான் ஏற்றுக்கிட்டேன்னு சொல்கிறது அங்கேயே முரண்படுது. ஒருபோதும் வந்து தன்னுடைய வந்து ஒரு உண்மையான மனைவி வந்து இன்னொரு பெண்ணோட தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆனால் ஆனால் அவங்கள ஜாய் கிறிஸ்டல்டாவை ஒரு மாதம்பட்டி அவர்கள் வந்து ரொம்ப நேசிச்சதாகவும், எங்கே போனாலும் ஏன் என்னை ஃபாலோ பண்ணுவார், ஆள் வச்சு அவங்க மேனேஜர் வச்செல்லாம் ஃபாலோ பண்ணுவார், எனக்கு என் மேலே அவ்வளோ பொசசிவ்னஸாக இருந்தார் அப்படின்னு
அப்படி சார் அவங்க அந்த பொண்ணு வந்து சார் நிறையா சார் பொசசிவ்னா நான் சொல்கிறேன், நான் பொசசிவ் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா சில நேரங்களில் வந்து அதீதமான அன்பு இருந்தாலும் பொசசிவ் இருக்குது. அதீத அதிகமான வந்து அன்பு கூட சில நேரங்களில் சந்தேகப்படுற மாதிரி ஆகிடும். அவங்க யார்கிட்டயாவது ஒரு ஆண்கிட்ட வந்து பேசுனாங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அது சந்தேக கண்ணோட பார்க்குற மாதிரி ஆகிடும். பெரும்பாலும் வந்து ஆண்களுக்கு வந்து முதல் மனைவி மீது சந்தேகம் வராது சார். ஆனால் இந்த மாதிரி ஓட்டிகிட்டு வர கேஸு அல்லது தள்ளிட்டு வர கேஸு அல்லது வந்து ஸ்டெப்னியாக வச்சுக்கிற கேஸு அப்படி இருந்ததுன்னா அவங்க மேலே ஒரு சந்தேகம் இருக்கும். காரணம் கேட்டிங்கன்னா நம்ம இன்னொரு இடத்துல ஓட்டிகிட்டு வந்தோம், நம்மக்கிட்ட வந்து இருக்குமா இல்லை வேறு எங்கேனா ஓடிடுமான்ற அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாக சொல்கிறேன் நான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். பொதுவாக வந்து ஒரு ஆண்களுடைய மனோபாவம் என்னென்னா ஒரு ஒரே மனைவியோட வாழ்ந்துட்டா பிரச்சனையே கிடையாது. அது கொஞ்சம் கஷ்டம்தான், ஒரு போர் அடிக்கும் தான். ஒரு முப்பது வருஷமாக ஒரே பொண்டாட்டியோட வாழ்ந்துருக்கிறதுன்னு கொஞ்சம் போர் அடிக்க தான் செய்யும். ஆனால் போர் அடிக்குதுன்றதுக்காக நீங்கள் என்ன கேட்டால் அது சினிமா படம் கிடையாது, வாழ்க்கை இல்லை. நீங்கள் வந்து கேட்டால் உடனே சரிப்பா வேணாம்ப்பா இந்த படம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு தேட்டர், ஒரு காம்ப்ளெக்ஸ், மல்டி காம்ப்ளெக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நாலு படம் ஓடுது சார். ஒரு படத்தில் போய் உட்காடுறோம், அந்த படம் ஓடிட்டே இருக்குது. அட படம் போர் அடிக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு தேட்டரில் போய் உட்காரோம், அந்த படம் கொஞ்ச நேரம் ஆ போர் அடிக்குதுப்பா அப்படியே கேட்டேன், அப்புறம் இன்னொரு படம், அப்புறம் அந்த படம், அப்புறம் இன்னொரு ஒரு நாலு படம் பார்த்துன்னு வச்சுக்கலேன். இந்த நாலு படத்தையும் பார்த்து ஒரே குழம்பி போய் வந்து கேட்டிங்கன்னா வந்து பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிடும். ஒரு நிலையில்லாத ஒரு அன்ஸ்டேபிளாக ஆகிடுவோம் நம்ம. என்னென்னா எந்த படத்தில் எந்த காட்சி வந்தது, கிளைமேக்ஸில் என்ன நடந்தது, இப்படி ஒரு ஒரு பாட்டும் ஆரம்பம் ஒரு படம், இன்டர்வலில் ஒரு படமும், இன்னொரு படத்தை வந்து ஆர இன்டர்வலுக்கு அப்புறமா அப்புறம் கிளைமேக்ஸ் பார்த்தோம்னா ஒரே குழம்பிடும். அப்படி தான் இது வந்து வாழ்க்கை, சினிமா கிடையாது. வாழ்க்கையில் சில கசப்புகள்லாம் இருக்கும், அதையெல்லாம் கடந்து போய் தான் வந்து மனைவியை நேசிக்கிறவங்களுக்கு இந்த சிக்கல் இருக்காது, கணவனை நேசிக்கிறவங்களுக்கு இந்த சிக்கல் இருக்காது. ஆனால் வந்து ஏதோ ஒரு லாட்ஜ் மாதிரி ஒரு வீட்டை வச்சுருக்கிறவங்களுக்கு, ஒரு ஹோட்டல் மாதிரி இருந்து நடந்துக்கிறவங்களுக்கு, இல்லை ஒரு பிஸ்னஸ் நடத்துகிற இடம் மாதிரி வந்து ஒரு வாழ்க்கையை வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த கசப்பாயிரும். அதனால தான் மேலை நாடுகள்லாம் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு மாதிரி அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு வாழ்க்கையை மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் எந்த இதுவும் இருக்கும். இதுதான் வாழ் இவங்க தான் வாழ்க்கை, கடைசி வரைக்கும் நமக்கு வந்து இவனோட தான் வாழ்க்கை, இவளோட தான் வாழ்க்கைன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த சிக்கல் கிடையாது. ஆனால் இப்போ வந்து ஏதோ ஒரு கேப் வரும்போது அவர் வந்து ஜாய் கிருஷ்ணனோட வந்து ஒரு அடாப்ட் ஆகிட்டார்.
அடாப்ட் ஆவார். இப்போது ஜாய் கிறிசல்டா அதாவது இவங்களும் மாற்றி பேசுகிறாங்க, மாதம்பட்டியும் மாற்றி பேசுகிறாரு. மாதம்பட்டி இல்லை ஒரு வீடியோ விடுறாரு, I love you பொண்டாட்டி, I miss you, நீ ஒன் ஹவர் கூட நீ இல்லாமல் இருக்க முடியல வந்துடுன்றாரு.
மாதம்பட்டி மாற்றி அதுதான் சார் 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 நமக்கு தெளிவாக ஒரு விஷயம் தெரியுது சார். அதாவது முதல் மனைவியை விட்டு மனதளவில் விலகி சில காலம் வந்து சில நாட்கள் கூட இவங்களோட சேர்ந்து பயணிச்சிருக்கலாம்.
இல்லை, அந்த காணொளி வந்து இந்த என் மகன் இல்லை, என் குழந்தை இல்லை, அப்படின்னு ஒரு விவாதம் வந்ததில்ல. அதுக்கப்புறம் ஏன் நான் ஏற்றுட்டேன், அது என் குழந்தை தான் ஒரு இன்னொரு தரப்பு பேசுது.
ம் இல்லை இல்லை அவர் ஏற்கனவே அப்படி என்ன சொல்கிறாருன்னா, இந் இவங்களோட வந்து திருமணம் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயப்படுத்தி திருமணம்னு சொல்கிறாருல. கட்டாயப்படுத்திலாம் ஒருத்தருக்கு திருமணம்லாம் பண்ண முடியாது. அது வந்து தெரிஞ்சே பண்ணிக்கிட்டது தான். ஒரு வேளை அப்படி நினச்சிருக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த நாட்டில் இருக்க பெரிய தலைவர்கள்லாம் வந்து ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ ஊர் உலகத்தில், எவ்வளோ சினிமா எவ்வளோ சினிமா துறையில் இல்லை மற்ற இடங்களில் வந்து கேட்டால் இரண்டு மனைவின்றது ஒரு பெரிய விஷயமே இன்னைக்கு கிடையாது. அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நினச்சிருக்கலாம் நினச்சிருக்கலாம். அவங்க என்ன நினச்சாங்கன்றது தான் முக்கியம். ஜாய்கிருஷ்ணா என்ன நினச்சாங்கன்றதான் முக்கியம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காஸ்டியூம் டிசைனராக இருக்கிறோம், நமக்கு வந்து வருமானம் எதுவும் கிடையாது. முதல் கணவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி டீட்டெயிலே தெரியவில்லை, அவர் எங்கே இருக்கிறாருன்னே தெரியல. முதல் கணவர் என்ன ஆனார்? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் டைவர்ஸ் பண்ண பிறகு மாதம்பட்டி கிட்ட வந்தா வந்தாங்களா? மாதம்பட்டி வந்து கிட்ட வந்த பிறகு அவரை டைவர்ஸ் பண்ணாங்களா? டைவர்ஸ் பண்ணிவிட்டு மாதம்பட்டி கிட்ட வந்தாங்களா?
ஆனால் அதை பற்றி எந்த பேச்சும் வரலையே சார்.
அதுதான் இல்லை. அவர் வந்து அவர் வாயை திறக்கணும். இப்போ தான் ஸ்ருதி பிரியா வந்து வாயை திறந்துருக்கிறாங்க.
ம் ம்
அவர் இனிமேல் வந்து வாயை திறந்தால் தான் தெரியும்.
ஸ்ருதி பிரியா என்ன சார் சொல்கிறாங்க?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வாட்ஸ்அப் செய்தி, அவங்க ஒரு நோட்டீஸே ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு குறிப்பே வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு நோட்டு ஒன்று போட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் வந்து இவங்க கைப்பட பல விஷயங்கள் எழுதியிருக்கிறாங்க சார்.
ஜாக் கிறிஸ்டல் எழுதியிருக்காங்க.
ஜாய்கிருஷ்ணன் வந்து கைப்பட கைப்படவே எழுதுன அந்த பிரதியே வந்து அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பெரும்பாலும் பணம் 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 பணம். அதில் என்னென்னா, இப்போ இவங்க வந்து அந்த கடிதத்தை தெரிவிக்கும் போது அந்த மை ஹஸ்பண்ட்னு போட்டதை வந்து தவிர்த்துட்டு இருக்கிறாங்களே, யார்?
ம் ம் ம்
ஸ்ருதி பிரியா. அந்த my my ஹஸ்பண்டுன்ற அந்த வார்த்தையை மட்டும் விளக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து அவங்க ரங்கராஜன் குறிப்பிட்டு தெரிவிக்கிறாங்க. ஒரு ஆறு பாயிண்ட் அஞ்சு அஞ்சு ஆறு பாயிண்ட் தெரிவிக்கிறாங்க. அதில் பெரும்பாலும் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து எனக்கு பணம் வேணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு எட்டு லட்சம் வேணும், இப்போ எனக்கு உடனே ஒரு லட்சம் வேணும், முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ணணும். இதெல்லாம் யாருக்கு எழுதியிருக்காங்கன்னா ரங்கராஜுக்கு நோட்டு எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா அதில் ஸ்லோகன் வருது, my husband Rangaraj, my husband Madhampatty Rangaraj, my husband அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. அதாவது தன் கணவர்ன்றதை உறுதிப்படுத்துகிற மாதிரி எழுதி அதில் கேட்குறது எல்லாமே பணம், வீடு, அப்படி தான் அவங்க வந்து அதில் டிவோர்ஸும் கேட்குறாங்க. யார் கேட்குறாங்கன்னா முதல் மனைவி டைவர்ஸ் பண்ணிட்டு வரணும்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பேசுனாங்க, ஊட ஊடகங்கள்லாம் உட்காந்து தெரியும் நினைக்கிறேன், ஒரு நியாயவாதியோட ஊடகம் ஒன்று இருக்குது, அதில் உட்காந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஏன்னா வந்து இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏன்னா ஒரு ஜாடிக்கேற்ற ஜாடிக்கேற்ற மூடினுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜாடிக்கேற்ற மூடிகளை போய் உட்காந்துக்கிட்டு அங்கே வந்து இவங்க பேசுனது, இவங்க வீட்டெல்லாம் சுற்றி காட்டினது, அதில் வந்து இவங்க தெரிவிக்கிற கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கோடி ரூபா கொடுத்தாலும் கூட எனக்கு வந்து செட்டில்மெண்ட்டுக்கு நான் வந்து போக மாட்டேன், எனக்கு வந்து அவர் வந்து ஹஸ்பண்ட் தான் எனக்கு உரிமை தான் வேணுமே தவிர நான் கோடி ரூபா கொடுத்தா செட்டில்மெண்ட்டுக்கு நான் போக மாட்டேன்னு சொன்னவங்க கைப்பட வந்து எட்டு லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க.
ம்
இன்றைக்கி அவங்க ஸ்ருதி பிரியா வந்து இவங்க முகமுடியை கிழிச்ச மாதிரி என்ன செஞ்சாங்கன்னா, ரொம்ப லேட் அவங்க. இப்போ இன்றைக்கி வந்து அவங்க ஒரு நோட் போட்டிருக்கிறாங்க, my husband வந்து ரங்கராஜ் வந்து எனக்கு வந்து இது தரணும், வீடு தரணும், எட்டு லட்ச ரூபா தரணும், ஒரு லட்ச ரூபா உடனே தரணும், வந்து டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்ற பல வார்த்தைகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பாயிண்ட் போட்டு அவங்க பேசி எழுதியிருக்கிறாங்க. அதை இவங்க வெளியிட்டாங்க, கைப்பட எழுதுனதே வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எனக்கு சார் என்னுடைய பார்வையில் நான் ஒன்றே ஒன்று தான் சார் சொல்கிறேன், நாம் வந்து இங்கே நீதிபதி கிடையாது தீர்ப்பு சொல்கிறதுக்கு. ஆனால் சில விஷயங்கள் நம்ம நடந்து வர விஷயத்தில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னா, அந்த பச்சைக்கிளி முத்துச்சரம்னு ஒரு படம், அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜென்டில்மேனாக நடிப்பார் சரத்குமார். மனைவி புள்ள என்ற அந்த குடும்ப வாழ்க்கையில் இருப்பார். ரொம்ப அன்பான குடும்பமாக காட்டுவாங்க, ரொம்ப டீசெண்டாக மனிதனாக காட்டுவாங்க. அந்த அவருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெண் எப்படி உள்ளே நுழையிறா, நுழைஞ்சு எதுக்காக நுழையிறா அப்படின்றத வந்து அந்த படத்தை கிளைமேக்ஸில் காட்டியிருப்பாங்க. கணவனே வந்து பார்த்திங்கன்னா வந்து அதாவது முதல் கணவன், அவன் கணவனே வந்து பார்த்திங்கன்னா வந்து இவளுக்கு பின்னாடி இருந்து செயல்படுவான். நமக்கு வந்து சஸ்பென்ஸ் வந்து கடைசியில் தான் உடையும். அவள் வந்து பார்த்திங்கன்னா நடித்து வந்து ஜோதிகா தான் நடிப்பாங்க. வந்து பணம் பறிக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணது தெரியும். நெகட்டிவ் ரோல் தான் ஜோதிகா நல்லா நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட எனக்கு அதே அப்படியே ஞாபகம் வருது. ஏன்னா இவன் ஊர் முழுக்க இவன் வந்து பெரிய விளம்பரம் விளம்பரமாயிட்டான். யார்? MadhampattyRangaraj. என்ன சொல்கிறேன்னா, எங்கள் ஊர் முழுக்க இவனை பற்றி பேச்சு என்னன்னு கேட்டிங்கன்னா MadhampattyRangaraj, மாதம்பட்டி சமையல்னாலே MadhampattyRangaraj தான் சொல்லிட்டு அந்த பேர் வந்து அதான் சொல்ல நேரம் காலம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து நேம் எடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து சமையலில் அடிச்சுக்க முடியாது, அவனுக்கு அவன் தான் லீடு, இன்றைக்கும் லீடு. ஒருவேளை சமையலுக்காக அந்த தொழில் போட்டியாளர்கள் ஒருவேளை இறங்கி பண்ணாங்களா ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த பெண்ணுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க ஒன்று. ஏன்னா நல்லா தெரியுது, இவங்க வெளியிட்ட கடிதத்தின் மூலமாக தெரியுது. ஒன்று தெரிய வருது என்னன்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய ஷாக்கிங் நியூஸ் என்னென்னா, கிட்டத்தட்ட பிரசாந்தோட வாழ்க்கை கூட அப்படி தான் ஆச்சு. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து அவங்க மனைவி பக்கமே ஆதரவாக பேசிகிட்டு இருந்தாங்க. பிரசாந்த் வந்து திட்டிகிட்டு இருந்தாங்க. பிரசாந்தோட இமேஜாக அதில் தான் டேமேஜ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீதிமன்றத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா வந்து ஏற்கனவே கிரகலட்சுமிக்கு வந்து இன்னொரு கல்யாணம் வந்து நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பெரிய வெடிகுண்டை போட்டாங்க. கோர்ட்டில் வந்து நிரூபணமாச்சு. கேட்டால் அவங்க ஏற்கனவே முதல்ல ஒரு கல்யாணம் நடந்திருக்கு, அதை மறைச்சி இவங்க வந்து பிரசாந்தை வந்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி கோர்ட்டில் ஆர்கியூமெண்ட் பண்ணி கடைசியில் அது டிவோர்ஸ் செல்லாத ஆயிடுச்சு. அந்த கல்யாணமே செல்லாதுன்னு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இது இப்போ இந்த இந்த கேஸை பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய வெடிகுண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க சுதி. என்னன்னு கேட்டால், இவன் இந்த பெண் எழுதின கைப்பட எழுதின கடிதத்தை பார்க்கும் போதே தெரியுது முழுக்க முழுக்க பணத்துக்காக இவனை வந்து இவனை இவனை ட்ராப் பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியுது. இந்த ஹனி ட்ராப்னு சொல்கிறாங்களே,
இந்த விஷயத்துக்கு முன்னாடி ஏதோ ஸ்கேம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இருக்கலாம் சார், எனக்கு டவுட்டாக இருக்குது. ஒரு மாதிரி இல்லை கண்டிப்பாக இருக்க இருக்க எனக்கு அது வந்து நம்ம டக்குன்னு அப்படி சொல்லிட முடியாது.
ஒருவேளை ஜாய் கிறிஸ்டலோட கணவராகவே இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா அந்த மனுஷனுடைய நிலைமை என்னன்னே தெரியல. பொன்மகள் வந்தாலும் ஒரு படம் எடுத்திருக்காரு, ஃப்ரெட்ரிக்னு பேர். அந்த மனுஷன் இன்னைக்கு வரைக்கும் வந்து வாய் திறக்கவே இல்லை. இப்போ நம்ம ஸ்ருதி பிரியா வந்து இன்றைக்கி வாய் திறந்துருக்காங்க, நாளைக்கு அவர் வாய் திறக்கலாம். ஸோ அவர் சொல்லாத போது அவர் எதுவுமே கரு கருத்து தெரிவிக்கும் மாதிரி இப்போ அவர் அமைதியாக கடந்து போகும்போது திரும்ப அவங்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு பிள்ளையும் இருக்குது.
அந்த பிள்ளை யார்கிட்ட இருக்கிறாங்கன்றதே ஒரு இப்போ கேள்வியாக இருக்குது. இது வரைக்கும் இந்த பொண்ணு வந்து இதெல்லாம் வெளி கொடுத்து வரல, உள்ளுக்குள்ளேயே வந்து இவங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் இன்னும் வெளி உலகத்துக்கு வரல.
அந்த மனுஷன் வந்து பேசணும், ஃப்ரெட்ரிக் வந்து பேசினா தான் தெரியும். ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு படம் எடுத்தார், வந்து அவர் வந்து கடந்து போயிட்டார். இப்போ எங்கே இருக்கிறாருன்னு தெரில. ஆனால் வந்து இவங்க இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய முதல் கணவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இவர் சொல்லி தான் நான் வந்து அவரை டைவர்ஸ் பண்ணேன், இவர் சொன்ன ஆமாம் பண்ணேன் அப்படின்னு இவங்க ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க.
மாதம்பட்டி சொல்லி தான் ஃபெட்ரிக்கை டிரைவர்ஸ் பண்ணாங்க.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசினா தான் உண்மை என்ன தெரியும். அப்போ சில சந்தேகங்கள் வருது. எல்லாருக்கும் என்கிட்ட கூட கேட்குறாங்க.
இன்னும் அமைதியாக இருக்கிறதுனால ஒரு சந்தேகம் வருது.
இப்போ என்கிட்ட கூட சில பேர் கேட்க கேட்டாங்க என்னென்னா, சார் இதுவரை வந்து அந்த படத்தில் வரா மாதிரி பச்சைக்கிளி முத்துசரம் படத்தில் வரா மாதிரியே வந்து ஒருவேளை ஹஸ்பண்டும் சேர்ந்து இது வந்து எல்லாரும் சேர்ந்து இது பின்னாடி ஒரு பெரிய ஒரு மாபியாக்களே இருக்கிறாங்க, இவங்ககிட்ட கோடிக்கணக்கில் பணத்தை கறக்கணுன்றது தான் அவங்களுக்கு நோக்கம் அப்படின்னு கூட சில பேர் வந்து அந்த மாதிரி செயல்படுற மாதிரி கூட எனக்கு சில தெரியுது. நம்ம வந்து இதெல்லாம் ஆதாரம் இல்லாமல் சொல்ல முடியாதுல்ல, அந்த சந்தேகம் இருக்குது.
கண்டிப்பாக.
மாதம்பட்டி ரங்கராஜுக்கு பின்னாடி இருந்து எதிரியாக செயல்படக்கூடிய நபர்கள் யார், அவங்கெல்லாம் வந்து ஜாய்கிருஷ்ணா பின்னாடி இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. இவங்க வந்து முறையாக வந்து ஒரு வந்து பெண்கள் ஆணையத்தில் வந்து புகார் கொடுத்து அந்த ஆணையத்திலேருந்து ஒரு வந்து பரிந்துரை கடிதம் வந்து தமிழ்நாடு போலீஸுக்கு போயிருக்கு. தமிழ்நாடு வழக்கமாக நீங்கள் யார் மனு கொடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வழக்கில் முகாந்திரம் இருந்ததுன்னா உடனே அதை என்ன செய்யணும்னா ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, சம்மந்தப்பட்ட காவல்துறைக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. யாராக இருந்தாலும் அது செய்வாங்க. பெண்கள் ஆணையத்தில் நீங்கள் புகார் கொடுங்க, அந்த புகார் புகாரில் வந்து முகாந்திரம் இருக்குன்னு சொன்னால் அந்த ஸ்டேட்மெண்ட் வாங்கி உடனே என்ன செய்வாங்க, அதை வந்து நடவடிக்கை கொடுப்பாங்க. ஆர்டர் கிடையாது அது. அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த பரிந்துரை கடிதத்தை கொடுப்பாங்க, இந்த மாதிரி சட்டப்பூர்வமாக நீங்கள் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதுதான் அந்த ஆணையத்துக்குள்ள அந்த இது அந்த பவர் அதுபடி செஞ்சுருக்கிறாங்க. அதை தாண்டி இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கைகளை சிபிசிஐடி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து வழக்கு இந்த மாதிரி கொண்டு போகிறாங்க. யார்? ஜாய்கிருஷ்ணா கொண்டு போகிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் அவங்க வந்து ஒரு கடிதத்தை வெளியிடுறாங்க, பணம் பறிக்கிறது தான் நோக்கம்னு சொல்லிட்டு. எப்படி இருந்தாலும் இது நீதிமன்றத்தில் போய் தான் இது வந்து பைசலாகும்னு வச்சுக்கோங்களேன். எப்படி பார்த்தாலும் முதல் திருமணம் வந்து இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செல்லாது. இந்த சூழ்நிலை தான் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தை வந்து எனக்கு பிறந்ததுன்னா அவர் உறவு வச்சுக்கிட்டெல்லாம் சொல்லவே இல்லை. நல்லா கவனிக்கணும் நம்ம, எனக்கும் அவங்களுக்கும் உறவு இருக்குல்லாம் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா கட்டாயப்படுத்தி மனம் முடிச்சாங்கன்னு சொல்கிறாரு. கட்டாயப்படுத்தி உடல் உறவு செய்ய வச்சாங்கன்னு சொல்லவே இல்லை. கட்டாயப்படுத்தி எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னை மிரட்டி பண்ணாங்கன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இது இது இதுதான் சில நேரங்களில் நம்ம வச்சு இது காதில் வந்து வளையம் போடுறது இதுதான், சரிங்களா?
மாதம்பட்டி என்ன சின்ன தம்பி பிரபுவா அது? இதுதான் சின்ன தம்பி பிரபுவா, தாலி என்ன என்னன்னு தெரியாது இருக்கிறதுக்கு.
ஆ அதுதான் நான் அது அப்படி தான். ஏன்னா அந்த படங்கள்லாம் அப்படி தானே சார் சொல்லுது. இந்த படங்கள் அப்படி தானே. நம்ம படத்தை ஒப்பீடு சொல்லும் போது இவர் இன்னும் வந்து சின்ன தம்பியில் வர பிரபு மாதிரியும் இவரை வந்து மிரட்டி வந்து தாலி கட்ட வச்சாங்க அப்படி.
ம்
இப்போ எல்லாம் ஃபேஷன் ஆயிடுச்சு சார். இப்போ ஒருத்தர் போனா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நடிகை சொல்ல, இந்த டிவி சீரியல் நடிக்கிறேன்னு கேட்டால் நான் திரும்பி பார்க்கறதுக்குள்ள தாலி கட்டாரு அப்படி சொல்லியா, அந்த மாதிரி தான்.
ம்
அப்படின்னு கேட்டால் வந்து எனக்கு வந்து தாலி கட்டாரு, இந்த இது மிரட்டி என்னை கல்யாணம் பண்ணிட்டாங்க. இது ஒரு பொண்ணு சொன்னாலும் கூட நம்ம ஓரளவுக்கு ஆ அப்படின்னு கேட்கலாம். இது ஒரு ஃபேமஸான ஒரு ஆள் வந்து சரி ரைட்டு ஏதோ ஒரு சூழ்நிலை மிரட்டினா, ஆனால் வந்து இப்போ என்ன சொல்கிறேன்னா அந்த குழந்தை டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாக்கா அந்த குழந்தை என்னதுன்னா நான் அந்த குழந்தையை பராமரிக்கிறத அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இது ஒரு பெரிய பிரபலமானவர்ன்றதுனால இந்த வழக்கு வந்து இழுத்துக்கிட்டு இருக்குது. இதே நீங்கள் என்னன்னா இந்நேரம் தூக்கி உள்ள வச்சு வச்சுருப்பாங்க. இதுதான் உண்மை. இதே இந்த தவறு வந்து சாதாரண மனிதர் செஞ்சாங்கன்னா இந்நேரம் அது நடக்கிறதே வேறு. ஆனால் அதே சமயத்தில் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த பெண்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மை இருக்கிற மாதிரி தெரியல. பேச்சுக்கள்லையும் சரி, முன்னுக்கு பின் முரண் நிறைய இருக்குது. மாற்றி மாற்றி பேசுகிறாரு. யார்? MadhampattyRangaraj மாற்றி மாற்றி பேசுகிறாரு அப்படின்னு. இவங்களும் மாற்றி மாற்றி தான் பேசுகிறாங்க. நிறைய தப்பு. இப்போ இந்த கடிதம் வெளியிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கடிதத்தை நீங்கள் அப்படியே காட்டுங்க, மக்கள் பார்க்கட்டும். அந்த வாட்ஸ்அப்லேயும் வந்து செய்தி அமைச்சிருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ துணிச்சல் இருக்குது. இந்த காணொலி இதெல்லாம் ஒரு வந்து இப்போ இப்போது மாதம்பட்டி ரங்கராஜுக்கு வந்து அண்ணாச்சி சரவணபவன் அண்ணாச்சியோட பாடம் வந்து வாழ்க்கையாக இல்லை. ஆனால் பட் மாதம்பட்டி ரங்கராஜுடைய வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய பாடமாக எடுத்துக்கணும். அதுவும் ஒரு பாடம் தான், இதுவும் ஒரு பாடமாக எடுத்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. பெண்கள் எல்லா துறையிலும் முன்னேறுற மாதிரி கிரிமினல்களையும் வந்து பெண்கள் நிறைய வந்துட்டாங்க. பட் இந்த ஜாய் விஷயத்தில் நான் சொல்லலை. ஆனால் நம்ம பார்க்கும்போது அவங்க பேசுகிற பேச்சு ஒன்றா இருக்குது. ஆனால் கைப்பட எழுதின கடிதங்கள் வெளியாக இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்க தகவல்கள் வந்து மாறி இருக்கு. அப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெல் செட்டில்டுன்னு ஒரு வார்த்தை இருக்குது சார். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சார் இந்த இடத்துல நீங்கள் வந்து பெண்ணை அதாவது பெண்கள் மீது எளிதில் வந்து விழுந்துடக்கூடிய ஆண்களுக்கெல்லாம் இது ஒரு எச்சரிக்கையாகவே நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பொதுவாக இன்றைக்கி வந்து ஒரு மணமகன் தேவை மணமகள் தேவை நீங்கள் வந்து ஒரு பேப்பர்லேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா சார் பெரும்பாலும் அதில் கேட்குற அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, வெல் செட்டில்டு. எது வெல் செட்டில்டுன்னு ஒரு வார்த்தை வருது பாருங்கள். அதாவது மணமகன் தேவைன்னா அது மணமகன் கேட்குறவனுக்குன்னா வெல் செட்டில்டுன்னு வருது. ஆனால் மணமகன் வந்து மணமகள் கிட்ட வந்து கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவன் என்னமோ வந்து நான் இங்கே வேலை பார்க்குறேன், இவ்வளோ சம்பளம் வாங்குறேன், அது வாங்குறேன், இது வாங்குறேன்னு சொல்கிறானே தவிர ஒரு வெல் செட்டில்டான ஒரு மனைவி வேணும்னு கேட்கல. இந்த சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து மணமகன் தேவையில் வந்து பார்க்குறவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டு வெல் செட்டில்டு
பத்து தலைமுறை சொத்து வேணும்டா.
பத்து தலைமுறை சொத்து இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. டேய் நான் சொல்கிறது என்ன சொல்கிறேன்னா இந்த இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், அதுவும் இந்த பெண்கள் விஷயத்தை சபலப்படக்கூடிய ஆண்களுக்கும் நான் சொல்கிறேன், கணம் அதாவது மனைவியோடு வாழ்ந்துட்டு இருக்கிற கணவன்களுக்கும் சேர்த்தே நான் சொல்கிறேன், எச்சரிக்கையாக இருங்க. கண்ணுக்கு மனைவியை விட மிகப்பெரிய பேரழகி யாரும் கிடையாது. நான் அடித்து சொல்கிறேன். அது நீங்கள் எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. ஒரு பொருளை நீங்கள் அழகாக பார்த்தீங்கன்னா அது அழகாக தெரியும். எப்படி மோனாலிசா படம் மாதிரி தான்.
நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தோடு பார்த்தா உங்களோட சேர்ந்து அதுவும் வருத்தப்படும், மகிழ்ச்சியோட பார்த்தா உங்களோட சேர்ந்து சிரிக்கும்.
கண்டிப்பாக.
அப்படி தான் நீங்கள் மனைவியை பார்த்துக்கணும்.
சுகத்துலேயும் துக்கத்துலேயும் பங்கெடுத்துட்டு போனால் அவங்க தானே.
அவ்வளோதான். ஒரு தடவை நீங்கள் வந்து அது வந்து கேட்டால் உங்களுக்கு வந்து நீங்கள் பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைவர்ஸ் பண்ணீங்கன்னா ரெண்டாவது மனைவியும் அந்த குறைகள் இருக்கும். இப்போ முதல் மனைவிக்கிட்ட என்ன குறைகள் இருக்கோ அந்த ரெண்டாவது மனைவிகிட்டே இருக்கும், இல்லாத இல்லை வேற இருக்கும். இப்படி நீங்கள் குறைகள் பார்த்துக்கிட்டு நீங்கள் டைவர்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நாலு அஞ்சு ஆயிரம். ஒரு தடவை டைவர்ஸு, ரெண்டாவது தடவை டைவர்ஸு, மூணாவது தடவைலாம் போனால் உங்களை நாய் கூட மதிக்காது. அது யார் வேணா இருக்கட்டும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஒன்று வேணால் டைவர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவதுக்கு போயிடலாம். நீங்கள் செகண்டெல்லாம் டைவர்ஸ் பண்ணிட்டு மூணாவதுக்கெல்லாம் போனீங்கன்னா அதுக்கு வேல்யூவே இருக்காது, தகர டப்பா மாதிரி ஆகிடும் உங்கள் வாழ்க்கை. பொதுவாக நான் சொல்கிறேன். ஸோ இந்த விஷயத்தில் நான் வந்து
பார்ப்பேன் சார், ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் செலவச்சவங்க இல்லை, அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும்.
இல்லை இல்லை எனக்கு என்ன சார், இங்கே யாரையும் நம்ம வந்து நீங்கள் குற்றவாளி, நீங்கள் நிரபராதி, நீங்கள் நிரபராதின்னு சொல்லி நம்ம நீதிபதி நம்ம கிடையாது.
தீ தீர்ப்பு கண்டிப்பாக.
நம்ம ஊடகத்தில் அந்த பேசுறதுனால நம்ம நமக்கு அந்த உரிமையோ சுதந்திரமோ கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கணும்னு சொல்கிறதுக்கு வந்து மக்கள்கிட்ட சொல்லலாம். இந்த பாருங்கள், இது இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது. பச்சைக்கிளி முத்துசரம் படம் பாருங்கள், அதில் என்ன அந்த படத்தில் வந்து கதைகள் சொல்லப்படுற கிட்டத்தட்ட இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பணம் பேர் புகழ் சம்பாதிக்கிறது பெருசு இல்லை, எச்சரிக்கையாக இருக்கணும். எவ்வளோ காலம் பணம் பேர் புகழ் சம்பாதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சிக்கல் வந்து உருவாகுதுன்றதை நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். இந்த மாதிரியான சிக்கல்லாம் வரும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து பெண்கள்கிட்ட நீங்கள் வந்து பழகும்போது, பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு ஸ்டெப்பு தூரமாக இருங்க. எப்படி வந்து உங்களுக்கு வந்து எதிர் வீட்டிலேருந்து வந்து காவாய் தண்ணி வந்தால் உங்களுக்கு எப்படி கோபம் வருதோ, எதிர் வீட்டிலேருந்து ஒரு குப்பை வந்து விழுந்தால் உங்களுக்கு எவ்வளோ கோபம் வருதோ, எதிர் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு புகையை வந்து வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம உள்ளே வந்ததுன்னா நமக்கு எவ்வளோ கோபம் வருதோ, அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அனுமதி இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலோ அல்லது உங்கள் மனசுக்குள்ளே வந்தாலோ கோபம் வரணும், மனசுக்குள்ளே வரக்கூடாது. அப்படி வந்தாலும் கூட பார்த்திங்கன்னா நீங்கள் அதை ஏற்றுக்கூடாது, அதை புறந்தள்ளணும். வலியை வந்து விழுந்தால் கூட புறந்தள்ளணும். அதனால தான் நான் ஏற்கனவே நான் சொன்னேன், அது ஆணுக்கும் பொண்ணும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். நான் சொல்கிறது ஒரு பெண்கிட்ட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களோட அழகை வர்ணிக்கிறது, அவங்களோட உடையை வர்ணிக்கிறது. இப்போ ஒருத்தன் எடையை சொல்லிட்டு மாட்டிக்கிட்டான் பாருங்க, இது ஆ தேவையா இது, ஆ எவ்வளோ எடை, அதுதான் நான் சொல்கிறேன்.
வெயிட் எவ்வளோ?
நீங்கள் ஒரு பெண்ணோட ஆற்றலை பற்றி பேசுனீங்கன்னா அது அது வந்து பெருமை சார். அது அவங்களோட உடையை பற்றி அழகை பற்றி இதெல்லாம் நீங்கள் பேசுனீங்கனாலே அது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து ஒரு வகையான வந்து ஒரு டீசிங் தான். அது you tease பண்ணுற மாதிரி தான் அது சொல்கிறாங்க, you teasing சொல்கிறாங்களே அது அப்படி தான். ஆனால் இயல்பாக கோவம் வரணும். இங்கே வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், இங்கே வந்து நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொன்னாலே போதுமே சார். இங்கே பல பேருக்கு, ஒரு பெண்களுக்கு உடனே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கால் வரல கோலம் போடுறதும், அப்படி நகத்தை அப்படி கிரி கிள்றதும் அப்படி தானே இருக்குது, கடிக்கிறது அப்படி தானே இருக்குது.
ம்.
கோவம் வரணும். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்கிட்ட நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொன்னால் முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறான்னு சொல்லுது வந்து நான் சொல்ல, கூகுள் சொல்லுது.
ம்.
நான் சொல்ல, ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் வந்து நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலே முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறான் அவனை வேட்டையாடுறதுக்குன்னு அர்த்தம்.
ஒரு கோடு போடுறான்.
ஒரு கோடு போடுறான்னு அர்த்தம்.
ரோடு போடுறதுக்குள்ளே நம்ம தான் உஷாரா இருக்கணும்.
ரோடு போகிறதுக்குள்ள நீங்கள் எச்சரிக்கை ஆயிடணும். அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன், ஒரு பெண்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்கிட்ட பேசும்போது சும்மா இப்படி இப்படி முடிய நீவி விடுறது, இப்படி இப்படி பண்ணுறது, இப்படி இந்த சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்க கவனம் அங்கே போகும். ஆண்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க சொன்னால் நீங்கள் உடை ஒழு ஒழுக்கத்தோடு நீங்கள் போயிட்டால் பிரச்சனை இல்லை. அப்போ தான் இப்படி தடவை இழுத்து இழுத்து விடுறது, அப்புறம் இழுத்து இழுத்து மூடுறது, அப்புறம் இதை முடியை இப்படி பண்ணுறது, அப்புறம் இப்படி முடியை தள்ளி விடுறது, இப்படி நோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவன் அஃபிஷியலாக அவங்ககிட்ட பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா அவன் கவனம் ஃபுல்லாக அங்கே போகும். கரெக்டாக தப்பா நான் சொல்கிறது? ஒரு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு யூனிஃபார்மோட போயிட்டீங்கன்னா சார், ஃபெமினிசம் இல்லை சார், இருக்கிற இதை பேசி இதெல்லாம் பேசினாதான் தப்பு.
இல்லை சார், நம்ம இப்படியெல்லாம் பேசினா ஃபெமினிசம் பேசுகிறோம் வந்துடுறோம் சார்.
நம்ம இழிவே படுத்தலை, ஆண்கள் விஷயத்திலும் பேசுகிறோம், பெண்கள் விஷயத்திலும் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு யூனிஃபார்மோட நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனையே கிடையாது. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வந்து உங்களுடைய அழகை காட்டுற மாதிரியே நீங்கள் பாவனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவன் வேலையில் அவன் கவனம் போகாது, உங்கள் மேலே தான் அவனுக்கு கவனம் வரும். அப்போ அவனுக்கு தெரியாது அவன் ஆப்பில் ஏறி உட்காடுறான்றது அவனுக்கு தெரியாது. நீங்கள் ஒரு பக்கம் வந்து உண்மைதான், எப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு முந்தானை ஒரு ஆண் முன்னாடி ஒரு ஒரு பெண் வந்து முந்தானையை சரியை விட்டுட்டு அப்படி வந்து லாவகமாக வந்து வந்து இழுத்து மூடுறாங்களோ அப்போயே இவன் வந்து வாழ்க்கைக்கு ஆப்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது இவன் வாழ்க்கையில் வந்து நாசமாக போகுதுன்னு அர்த்தம் ஆணுக்கு. நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும் அந்த இடத்துல. ஒரு யூனிஃபார்மோடு போயிட்டோம்னா சார், எந்த உடையாக இருக்கட்டும் சார், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு யூனிஃபார்மோடு போயிட்டீங்கன்னா அந்த சேட்டைகள்லாம் பண்ணக்கூடாது.
அது ஆ
நம்ம என்ன வேலைக்கு வந்திருக்கிறோம், நம்ம வேலை நிமித்தமாக என்ன, எவ்வளோ நான் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடிய பெண்கள்லாம் பார்த்துருக்குறோம். அவங்கெல்லாம் நான் இதெல்லாம் பண்ணிட்டா இருக்கிறாங்க. என்ன சொல்ல போனால் பாய்லர் சூட் மாதிரி போட சூட்டு போட்டுப்பாங்க, அப்படியே கிட்டத்தட்ட கோட்டு மாதிரி போட்டுக்கிட்டு மிஷினில் வேலை செய்கிற பெண்களை பார்த்துருக்குறேன். ஏன் மீன் விற்கிற பெண்ணை எடுத்துங்க, வேறு ஊற்ற ஊற்ற வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூ கட்டி விற்கிறாங்க, மீன் விற்கிறாங்க, அவங்கெல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டா இருக்கிறாங்க கிடையாது. சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை அவங்க தான் வந்து உதட்டு சாயம் பூசுகிறாங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது, நான் அதை தப்புன்னு சொல்லலை, ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து எது எதிர்க்க இருக்க ஆண்கள்கிட்ட நடந்துக்கும் போது நீங்களும் வந்து கட்டுப்பாடாக நடந்துக்கணும். அவன் அப்போ நீங்கள் கட்டுப்பாடானா அவன் காட்டு மிராண்டி ஆக மாட்டான். எதையுமே இங்கே நியாயப்படுத்தலை, இந்த எச்சரிக்கையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், மிகப்பெரிய சமையல் கலை வல்லுநர் நிபுணர் எங்கே விழுந்து கிடக்கிறான் பாருங்க. இதோ ரோட்டில் அடிபட்டு வந்து கிடக்கிற அந்த என்ன சொன்ன அந்த வந்து என்ன சொல்லுவாங்க அந்த அந்த மாதிரி தானே இருக்குது. எவ்வளோ பெரிய ஆளுமை.
ம்
ஸோ நமக்கு நோக்கம் வந்து யாரையும் இழிவுபடுத்தலை சார், எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறேன்.
நேயர்களுக்கு நல்ல அறிவுரை சார். பார்ப்போம் சார், ஜாய் கிறிஸ்டல்டாவா மாதம்பட்டியா ஜெயிக்க போகுது. உங்கள் நேரத்தை உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.